திருவள்ளுவரும் வள்ளலாரும் இந்த நாட்டில் இருக்கின்ற தனித்துவமான கலாச்சார பண்பாடு மற்றும் அவர்களுடைய சிந்தனை, இந்து மத சிந்தனைகளுக்காக உலகம் முழுக்க அறியக்கூடியவர்கள். முதல்வரின் இந்த கருத்து திருவள்ளுவர் தினத்திற்காக அல்லது திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி உலக அரங்குகளிலேயும் இந்திய நாட்டில் எங்கு சென்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுவதை பொறுத்து கொள்ள மாட்டாமல் ஒருவித பதட்டத்திற்கு உள்ளாகி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இம்மாதிரி கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு புதிதான விஷயத்தை மக்கள் கிட்ட பரபரப்பை ஏற்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஆனால் வளர்ச்சி அப்படின்னு வரும்போது கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி ஆக வேண்டும். அதற்கு அவர் கட்சியிடம் அவரிடம் என்ன தீர்வு என்பதை ஊடகக்காரங்க நீங்க கேட்டு சொல்லுங்க. திருவள்ளுவரையும் வள்ளலாரையும் வேறு யாரோ களவாட முயற்சிக்கிறார்கள் என்று மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். திருவள்ளுவர் திருக்குறளில் ஹிந்து ஞான மரபினுடைய கருத்துக்களைத்தான் கூறியிருக்கிறார். கடவுள் வாழ்த்து என்று தனியான ஒரு அதிகாரம். அதே போல திருக்குறளில் பல்வேறு இடங்களில் ஹிந்து மத கருத்துக்களை அவர் வெளிப்படுத்தி இருப்பது அனைவரும் அறிந்தது. அதே போல வள்ளலார் ஹிந்து சமய ஞானத்தினுடைய ஒரு கூறாக அவர் விளங்கியவர். ஆனால் திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு இந்த இரண்டு பெரும் தமிழ் அடையாளங்களை அவர்கள் ஹிந்துக்கள் அல்லாதவர்கள் போல அவர்களுடைய உருவத்திலே மத அடையாளங்களை தவிர்த்து விட்டு வரைவது, அவர்களுக்கு ஹிந்து மதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என பேசுவது என்று எது இந்த நாட்டினுடைய அடையாளமோ, எது ஹிந்து ஞான மரபினுடைய சுதந்திரமாக சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மையோ அவற்றையெல்லாம் மறுதளித்து தனியாக ஒரு தமிழ் அடையாளத்திற்குள்ளாக, திராவிட அடையாளத்திற்குள்ளாக நுழைய வைத்து தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இதை பயன்படுத்துகிறார்கள். திருவள்ளுவரும் வள்ளலாரும் இந்த நாட்டில் இருக்கின்ற தனித்துவமான கலாச்சார பண்பாடு மற்றும் அவர்களுடைய சிந்தனை, இந்து மத சிந்தனைகளுக்காக உலகம் முழுக்க அறியக்கூடியவர்கள். முதல்வரின் இந்த கருத்து திருவள்ளுவர் தினத்திற்காக அல்லது திருவள்ளுவர் திருக்குறளை பற்றி உலக அரங்குகளிலேயும் இந்திய நாட்டில் எங்கு சென்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுவதை பொறுத்து கொள்ள மாட்டாமல் ஒருவித பதட்டத்திற்கு உள்ளாகி மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இம்மாதிரி கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
டங்ஸ்டனுக்கு எடுக்கப்பட்ட அதே நிலைப்பாட்டை ஏன் இதுக்கு பரந்தூருக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேள்வி எழுப்பினார்.
திரு விஜய் அவர்களுக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பதில் சொல்லியிருக்காரு. விமான நிலையத்துக்கு சென்னையில இடம் எங்க இருக்கு சொல்லுங்க. இன்றைக்கு எந்த ஒரு புதிதான வேலை வாய்ப்பை உருவாக்கினாலும் கட்டமைப்பு வசதிகளுக்காக நிலம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு நம்மளுக்கு வளர்ச்சி அப்படிங்கும் போது இந்த நிலம் இல்லாமல் வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதே சமயம் விவசாயிகளுடைய நலனை பாதிக்கின்ற வளர்ச்சி அப்படிங்கிறத நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல விமான நிலையம் தேவைப்படுகிறது. நீங்க எங்க கோயம்புத்தூரை எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூரோட விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எத்தனை வருஷமா போராடிட்டு இருக்கோம். இன்றைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சி விமான நிலையத்துக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்க போய் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. அதனால் ஒரு பக்கம் என்ன நினைக்கிறோம், விமான நிலையம் வந்தால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, புதிதாக தொழில் நிறுவனங்கள், இதை பேலன்ஸ் பண்ணி நம்ம எப்பவுமே முடிவெடுக்கணும். அதனால் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு புதிதான விஷயத்தை மக்கள்கிட்ட பரபரப்பை ஏற்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஆனால் வளர்ச்சி அப்படின்னு வரும்போது கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி ஆக வேண்டும். அதற்கு அவர் கட்சியிடம் அவரிடம் என்ன தீர்வு என்பதை ஊடகக்காரங்க நீங்க கேட்டு சொல்லுங்க.
பசு கோமியம் மீண்டும் ஒரு பேசு பொருளாயிருக்கு. அமிர்த நீர்னு தமிழிசை செயல்படுறாங்க, வடநாட்டு அரசியலை தமிழ்நாட்டில் புகுத்துகிறார்கள் செல்வ பெருந்தகை. மீண்டும்
மாட்டுக்கறியை மட்டும் சாப்பிடுவாங்க, கோமியத்தை குடிக்க மாட்டார்களான்னு விமர்சனம் பண்ணி
மாட்டு
மாட்டு இறைச்சி சாப்பிடுகிறார்கள், ஆனா கோமியத்தை குடிக்க மாட்டேங்கிறாங்க.
தமிழிசை.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு வந்து மருத்துவ காரணம் இருக்கா, பிடிச்சிருக்கா, இல்ல சாப்பிட்றீங்களா, இந்த சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட சாய்ஸ். இதுல வந்து கட்சி வந்து எங்க அதுல வந்து பேச முடியும்? எல்லாத்துக்கும் அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமையை மதிக்கணும், அவ்வளவுதான்.